வணக்கம். நான் திரைப்பட தயாரிப்பாளர் AM சௌத்ரிதேவர் பேசுகிறேன். இன்று மனதில் நீங்கா சோகத்துடன் நான் பேசுகிறேன். ஏன்னா நடிகர் vijayakanth, நாங்கள் கமலஹாசன் ரசிகராக இருக்கலாம், நான் வேறு கட்சியில் இருக்கலாம், அவரை கூட நம்ம தொடர்புடைய எதுலேயுமே இல்லாமல் இருந்தாலும் ஒரு மனிதருக்காண்டி கண் கலங்குறோம் அப்படின்னா இன்றைக்கி தமிழ்நாடே கண் கலங்குது. விjayakanthுக்காண்டி கண் கலங்காத ஆள் யாருமே இல்லை. ஏன்னா எம்ஜிஆரை தான் நம்ம இதுக்கு முன்னாடி சொல்லுவோம். எம்ஜிஆருக்கு கூட மறுபக்கம்னு ஒன்று சொல்லுவாங்க. அப்படி ஒரு மறுபக்கம்னு சொல்ல முடியாத, குறை சொல்ல முடியாத ஒரு ஆள் நடிகர் vijayakanth. ஏன்னா அவர் தீங்கு யாருக்கும் செய்தார் என்று ஒரு சின்ன ஒரு துளி கூட தீங்கு ஒரு மனிதருக்கு செய்தார், இல்லை ஒருத்தருக்கு செய்தார் அப்படின்னு நம்ம சுட்டி காட்டி சொல்லணும்னா கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்புகள் இது வரைக்கும் அவரோட வாழ்க்கையில் இல்லை. அதுபோக சினிமாவில் எத்தனையோ பேர் சாமானியன் வருவான். சாமானியன் வந்து சினிமாவில் அவன் தாக்கு பிடிக்கவோ தங்கவோ அங்கே சாப்பிடவோ சென்னையில் வசதி இருக்காது. அப்படிப்பட்ட ஏகப்பட்ட சாமானியர்களை தங்க வச்சு சோறு போட்டு அவங்க சினிமாவில் ஜெயிக்கிற வரைக்கும் அவங்கள வச்சு பார்த்துக்கிட்ட ஒரு மாமனிதர் vijayakanth. அதாவது ஒரு சாமானியன் வந்து சினிமாவிலையும் ஜெயிச்சு அரசியல்லையும் ஜெயிக்கிறான்னா அது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். வந்து நம்ம எம்ஜிஆர் இதுக்கு முன்னாடி ஜெயிச்சார்னா எம்ஜிஆரை சொல்லலாம். அவர் சிஎம் வரைக்கும் போனார். இவரோட உடல்நிலை அதை என்ன சொல்ல, நல்ல மனிதனுக்கு இப்படி வருமானது எல்லாரோட வருத்தமும் அதுதான். ஒரு நல்ல மனிதனுக்கு இப்படி ஒரு நிலை வருமா, இப்படி ஒரு நிலையை சந்திப்பாரா, இப்படி வந்து போவாரா இடையில்? உண்மையிலே வந்து இதை மனம் ஏற்றுக்கிற மறுக்குது. உண்மையிலே ஒரு எப்படி சொல்கிறதுனா, vijayakanth மாதிரி நல்லவர் உலகத்தில் யாரும் இல்லை என்பது யாருமே மறுக்காத ஒரு விஷயம். அவர் சினிமாவாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், அனைவரையும் அரவணைச்சதாக இருக்கட்டும், அவரோட மனப்பாங்கு பார்த்திங்கன்னா மனசில் பட்டதை வெளியே சொல்கிறதா இருக்கட்டும், ஒரு கட்டத்தில் அவரை வந்து தவறாக சித்தரித்தாங்க வெளியில் நிறையா பேர். அவரை வந்து அவரை ஊக்குவிக்காமல் அவரை வந்து நிறைய நெக்லெக்ட் பண்ணாங்க. அவரை வந்து கேலி பண்ணாங்க, கிண்டல் பண்ணாங்க. அதெல்லாம் உண்மையிலே பாவம்னு தான் நான் நினைக்கிறேன் தயவுசெய்து. ஏன்னா பாருங்கள், ஒரு மாமனிதன் இன்றைக்கி வந்து அந்த படம் ரமணா படத்தில் ஒரு டைலாக் வரும், ஒரு மனைவி அழுதா ஒரு நல்ல கணவன், பிள்ளை அழுதா நல்ல தகப்பன், தொண்டர்கள் அழுதா நல்ல தலைவன், உனக்கு இந்த நாடே அழுகுது ஐயான்னு சொல்லும். அது மாதிரி இன்றைக்கி vijayakanthுக்கு நாடே அழுகுது. இது போல் ஒரு தலைவனை சாதாரண ஆளுங்க vijayakanth வந்து பெரிய ஆள். மதுரையிலேருந்து இன்றைக்கி வந்து நாங்கள்லாம் மதுரையிலேருந்து இன்றைக்கி சினிமாவுக்கு வந்திருக்கோம். ஆனால் எங்களுக்கு முன்னாடி சினிமாவுக்கு வந்து எத்தனையோ பேரை வாழ வச்ச ஒரு மனிதன். தான் வாழ்ந்து தான் நிலைக்கிற ஒரு பெரிய நடிகர் ஆகிட்டா எவனையுமே கண்டுக்க மாட்டாங்க, யாரையுமே இது பண்ண மாட்டாங்க. ஆனால் ஒரு மிகப்பெரிய நடிகர் அந்தஸ்துக்கு வந்த பிறகு கூட எளிமையாக எல்லாருக்கிட்டையும் பழகி எல்லாத்தையும் கை கொடுத்து தூக்கி விட்ட ஒரு மாபெரும் மனிதர் vijayakanth. இன்றைக்கி அவர் நம்ம கூட இல்லைன்றது நம்ம ஏற்றுக்கவே முடியலை. கண்டிப்பான முறையில் நடிகர் Vijay, எத்தனையோ நடிகர் Surya எல்லாத்தையும் கை கொடுத்து தூக்கி விட்டார். தான் டாப்பில் இருக்கும்போது தூக்கி விட்டார். இன்றைக்கி அவர் குடும்பத்தை பாருங்கள், அவர் பசங்க சினிமாவில் ஆசைப்பட்றாங்க, யாராவது உதவி பண்ணுறாங்களா? யாராவது உச்ச நட்சத்திரம் போய் கை கொடுத்து தூக்கி விட்றாங்க? நன்றி கெட்ட உலகம் இந்த அப்படின்றது நமக்கு கண்கூடாக தெரியுது. ஆனால் அந்த இறைவனுக்கு நன்றி இருக்கும் கண்டிப்பான முறையில். அவர் இறைவன் மேலேயும் நம்பிக்கை உள்ளவர், மக்கள் மீது நம்பிக்கை உள்ளவர், நல்ல மனிதர். இனி அவர் குடும்பம் வந்து கண்டிப்பான கை கொடுத்து தூக்கி விடப்பட வேண்டும். சினிமாவில் கை கொடுத்து vijayakanth மகன்களை நன்றி விசுவாசம் இருந்தால் சிலர் கை கொடுத்து தூக்கி விட வேண்டும். அப்படி நன்றி விசுவாசம் இல்லைன்னா அது நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா கேப்டன் நல்லா இருந்தால் இன்றைக்கி அவர் மகங்க எப்படி இருப்பாங்க, அவங்க குடும்பம் எப்படி இருக்கும்? இது கூட வந்து நம்ம என்ன சொல்கிறது, நான் தான் சொல்கிறேன், நானே கேப்டன் ரசிகன் கிடையாது. ஆனால் கேப்டனுக்காண்டி நம்ம கண் கலங்குறோன்னா உண்மையிலே அவர் நல்ல மனிதர், நல்ல மனிதர், மாமனிதருக்கு கண் கலங்கும் கண்டிப்பாக. இனி வரும் காலங்களில் vijayakanthுக்கு மிகப்பெரிய ஒரு நினைவு சின்னம் எடுக்கணும். மாண்புமிகு தமிழக அரசு முதல்வருக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். vijayakanthுக்கு ஒரு சிலை வைத்து vijayakanthுக்கு ஒரு நினைவிடம் அமைக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா சினிமாவுக்காக வாழ்ந்து ஒரு மனிதர்னால் அது கண்டிப்பாக vijayakanth தான் நம்ம சொல்லணும். நன்றி, வணக்கம்.